ஆசீர்வதிக்கப்பட்ட கிளாரா ஃபே. ஆசீர்வதிக்கப்பட்ட கிளாரா ஃபே ஒரு குறிப்பிடத்தக்க பெண்மணி. அவருடைய வாழ்க்கை கடவுளுக்கும் மற்றவர்களுக்கும் சேவை செய்ய அர்ப்பணிக்கப்பட்டது. ஏப்ரல் பதினொன்று ஆயிரத்து எண்ணூற்று பதினைந்து இல் ஜெர்மனியின் ஆச்சனில் பிறந்த அவர் ஒரு பக்தியுள்ள கத்தோலிக்க குடும்பத்தில் வளர்ந்தார். சிறுவயதிலிருந்தே கிளாரா தனது நம்பிக்கையில் ஆழ்ந்த அர்ப்பணிப்பையும் தேவைப்படுபவர்களுக்கு உதவ விரும்புவதையும் காட்டினார். ஆயிரத்து எண்ணூற்று முப்பத்தைந்தாம் ஆண்டில் கிளாரா மத வாழ்க்கைக்கான அழைப்பை உணர்ந்தார் மற்றும் புனித பிரான்சிஸின் மூன்றாம் வரிசையில் சேர்ந்தார். அவள் பிரார்த்தனை, தவம் மற்றும் தொண்டு வேலைகளில் தன்னை அர்ப்பணித்தாள். இருப்பினும் அவர் விரைவில் ஒரு வித்தியாசமான அழைப்பை உணர்ந்தார்: ஏழை மற்றும் புறக்கணிக்கப்பட்ட குழந்தைகளை படிக்கவும் பராமரிக்கவும். இந்த அழைப்புக்கு பதிலளிக்கும் விதமாக அவர் ஆயிரத்து எண்ணூற்று நாற்பத்தி நான்கு இல் ஏழை குழந்தை இயேசுவின் சகோதரிகளை நிறுவினார். ஏழை குழந்தை இயேசுவின் சகோதரிகள் பின்தங்கிய பின்னணியில் இருந்து குழந்தைகளுக்கு கல்வி மற்றும் ஆதரவை வழங்க அர்ப்பணிக்கப்பட்டனர். கிளாராவின் பார்வை இந்த குழந்தைகளுக்கு கல்வி போதனை மட்டுமல்ல, ஆன்மீக வழிகாட்டுதல் மற்றும் அன்பையும் வழங்குவதாகும். உள்ளூர் அதிகாரிகளின் எதிர்ப்பு மற்றும் நிதி சிக்கல்கள் உட்பட பல சவால்களை எதிர்கொண்ட போதிலும் கிளாரா தனது பணியில் உறுதியாக இருந்தார். கிளாராவின் தலைமையின் கீழ் ஏழை குழந்தை இயேசுவின் சகோதரிகள் ஜெர்மனி மற்றும் அதற்கு அப்பால் பள்ளிகள் மற்றும் அனாதை இல்லங்களை திறந்து வேகமாக வளர்ந்தனர். கிளாராவின் இரக்கமுள்ள தலைமைத்துவமும் குழந்தைகளின் நல்வாழ்வுக்கான அர்ப்பணிப்பும் அவளுக்கு பரவலான பாராட்டுகளையும் மரியாதையையும் பெற்றது. ஏழை குழந்தை இயேசுவின் சகோதரிகளுடனான அவரது பணிக்கு கூடுதலாக கிளாரா தனது ஆழ்ந்த பிரார்த்தனை வாழ்க்கை மற்றும் நற்கருணைக்கான பக்திக்காகவும் அறியப்பட்டார். அவள் ஒவ்வொரு நாளும் ஜெபத்தில் மணிநேரம் செலவிட்டாள். அவளுடைய பணியை நிறைவேற்ற கடவுளிடமிருந்து வழிகாட்டுதலையும் பலத்தையும் தேடினாள். கிளாராவின் வாழ்க்கை அதன் சோதனைகள் மற்றும் கஷ்டங்கள் இல்லாமல் இல்லை. மத வாழ்க்கைக்கான அவரது வழக்கத்திற்கு மாறான அணுகுமுறையை புரிந்து கொள்ளாத சர்ச்சில் உள்ள சிலரிடமிருந்து அவர் எதிர்ப்பையும் விமர்சனத்தையும் எதிர்கொண்டார். இருப்பினும் கிளாரா தனக்கும் தனது சமூகத்திற்கும் கடவுளின் திட்டத்தை நம்பி தடையின்றி இருந்தாள். ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று நான்கு இல் கிளாரா காலமானார். அன்பு, இரக்கம் மற்றும் சேவையின் பாரம்பரியத்தை விட்டுச் சென்றார். இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டில் போப் ஜான் பால் இரண்டு ஆல் புனிதர் பட்டம் பெற்றார். அவரது புனிதத்தன்மை மற்றும் திருச்சபைக்கு அவர் செய்த பங்களிப்புகளின் முக்கியத்துவத்தை அதிகாரப்பூர்வமாக அங்கீகரித்தார்.
இன்று ஆசீர்வதிக்கப்பட்ட கிளாரா ஃபே தன்னலமற்ற தன்மை மற்றும் பக்தியின் பிரகாசமான உதாரணமாக நினைவு கூறப்படுகிறார். அவருடைய வாழ்க்கை கதை மற்றவர்களை அவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி கடவுளுக்கும் அவர்களுடைய சக மனிதர்களுக்கும் அன்புடனும் இரக்கத்துடனும் சேவை செய்ய தூண்டுகிறது.